அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில ஒரு திண்ம அரைக்கோளத்தினுடைய விட்டம் ரெண்டு சென்டிமீட்டர் எனில் அதன் மொத்த புறப்பரப்பு என்னங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போறோம். இந்த மாதிரி ஒரு அரைக்கோளம் படம் வரைஞ்சுக்கிடுவோம். இந்த அரைக்கோளத்தினுடைய விட்டம் நமக்கு ரெண்டு சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஆரம் நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னோம்னா டி ஈக்குவல் டு ரெண்டு சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. ஆரம் ஆர் கண்டுபிடிக்கணும்னா டி பை டூ. அப்போ ரெண்டை ரெண்டால வகுக்கும் போது ஆரத்தினுடைய மதிப்பு நமக்கு ஒரு சென்டிமீட்டர் நமக்கு கிடைக்கி. இதை அரைக்கோளத்தினுடைய புறப்பரப்பு அந்த ஃபார்முலாவில் நம்ம பிரதியிடணும். ஒரு உள்ளீடற்ற அரைக்கோளம் அப்படின்னாக்கி pi r two pi r square. இந்த அடியில் இருக்கக்கூடிய இந்த வட்டப்பகுதியினுடைய பரப்பு பை ஆர் ஸ்கொயர். அப்போ ரெண்டையும் கூட்டினோம்னா நமக்கு த்ரீ பை ஆர் ஸ்கொயர் கிடைக்கும். இதுதான் அரை திண்ம அரைக்கோளத்தினுடைய மொத்த புறப்பரப்பு வாய்ப்பாடு. திண்ம அரைக்கோளத்தினுடைய அரைக்கோளத்தினுடைய புறப்பரப்பு வாய்ப்பாடு த்ரீ பை ஆர் ஸ்கொயர். இப்போ அந்த ஆரத்தினுடைய மதிப்பை இதில் அப்படியே பிரதியிட்டுருவோம். அப்போ த்ரீ பெருக்கல் நமக்கு அதில் பையில் தான் ஆன்சர் கொடுத்துருக்குறாங்க, அதனால பை மதிப்பை நம்ம எழுதண்டாம். ஆரம் ஒன்று ஸ்கொயர். அப்போ இதை பெருக்கும்போது ஒன்று கிடைக்கும். மூணையும் ஒன்றையும் பெருக்குனா மூணு பை சென்டிமீட்டர் ஸ்கொயர். அப்போ நமக்கு டி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.